நண்பர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காகவே இந்த வாரம் இனிய வாரம் என்ற பகுதியினை வழங்கிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருவரும் உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து எனக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். பெருமளவில் பாசிட்டிவான விஷயங்களை நாம் சொல்லிட்டு இருக்கோம், அது பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. நான் தொடர்ந்து ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஜோதிடம் என்பது வானியல் சாஸ்திரம். இது ஒரு அறிவுபூர்வமான ஒரு தகவல். இது இதில் எந்த விதமான தவறும் நேருவதற்கு துளி அளவிற்கு கூட வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய கண்டுபிடிப்பு. ஒரு குழந்தை ஜனிக்கின்ற போது, தாயின் கருவிலிருந்து வெளியில் வருகின்ற போது, வான மண்டலத்தில் கிரகங்கள் எந்த இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, எந்த பாவகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த நிலைப்பாடு அந்த குழந்தைக்கு முழுமையாக ஏற்பட்டுவிடும். அதுதான் ஜாதகம் ஒரு குழந்தைக்கு. ஒரு ஜாதகம்தான் அந்த நபருடைய தலையெழுத்தாக விளங்கி கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் ஒவ்வொருவருமே புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இங்கே ரெண்டு தப்பு நடந்துட்டு இருக்குங்க. ஒன்னு, ஜோதிடம் என்பது அறிவியல் சாஸ்திரம், வானியல் சாஸ்திரம், தலையெழுத்து அதுதான். ஆனால் அதை சரியாக கணித்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் சொல்லுவது அத்தனையும் மிகச் சரியாக இருக்கும். இது படிப்பு தான். இது நல்லா புரிஞ்சுக்க, படிப்பு பரம்பரை பரம்பரையாக வரக்கூடியதல்ல. அவருடைய தந்தை பார்த்தார், தாத்தா பார்த்தார், அவரால் நானும் பார்க்கிறேன் வர முடியாது. இது இறைவனுடைய அருளும் கிடைக்க வேண்டும், ஜோதிட சாஸ்திரம் பற்றிய அறிவும் இருக்க வேண்டும். இரண்டும் இணைந்தால் மட்டும்தான் இங்கே வெற்றி பெற முடியும், உண்மையாக பேச முடியும். அது இல்லை என்றால் வேறு மாதிரியாகத்தான் பேசிக் கொண்டிருக்க முடியும். சமீபத்தில் ஒரு பட்டிமன்றம் காமராஜருடைய அரங்கத்தில் நடந்தது சென்னையில. பிரபலமான ஜோதிடர்கள் நான்கு ஜோதிடர்கள் பேசணும். அந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு, விவாகரத்து அதிகபட்சமாக நடைபெறுவது காதல் திருமணங்களிலா சம்பிரதாய திருமணங்களா? இங்க இரண்டு மோதல் கருத்து உருவாச்சுங்க. என்னுடைய நண்பர் ராமலிங்கம், பாலகிருஷ்ண ரெட்டி, சுபாஷ் பாலகிருஷ்ணன், நான் உட்பட நாலு பேர் பேசணும். இரண்டு பேருக்கும் இரண்டு அணிக்குமே எல்லா கருத்தும் தெரியும், தெரிந்தே விவாதம் செய்தோம் நாங்க. ஏன்னா இந்த சமுதாயத்திற்கு அந்த தகவல் போய் சேர வேண்டும் என்பதற்காக. என்னன்னா, ஒரு அணி பேசுச்சு, காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் தான் நீதிமன்ற வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். உடனே இன்னொரு அணி பேசுது, சம்பிரதாயப்படி ஜோதிடம் பார்த்து திருமணம் செய்து கொண்டிருந்தவர்களும் நீதிமன்ற வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள் வாரத்தை கேட்டு.
அங்க இறுதியாக ஒரு விஷயம் கலந்து பேசுறோம், அதையும் அதே பட்டிமன்றத்தில் பேசுகிறோம். இங்கே ஜோதிட சாஸ்திரம் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த ஜோதிடத்தை தெரியாதவர்களிடம் போய் கேட்டு முடிவு செய்கின்ற திருமணங்கள் தான் இந்த தோல்வியில் போய் முடிகிறது. நீங்க கொடுக்கிற பணத்திற்காக ஒரு ஜோதிட சாஸ்திரத்தை ஒரு பொய்யான தகவலை சொல்லக்கூடாது. இது வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை சேர்த்து வைக்க வேண்டும் என்றால், வாழ்க்கை நிலையாக இருக்க வேண்டும் என்றால், எந்த ஜாதகம் இந்த நபருக்கு பொருத்தமாக இருக்கும், இந்த பெண்ணுக்கு பொருத்தமாக இருக்கும், இந்த ஆணுக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதை தெரிந்து சேர்த்து வைக்க வேண்டும். அவர்கள் எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் சரி, அது இரண்டாவது. முதல் வாழ்க்கை. ஒரு வாழ்க்கையை நாம் கெடுக்கின்ற போது நம்முடைய சந்ததிகள் வாழ்க்கை கெட்டு போய்விடும் என்ற நம்பிக்கை என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இந்த ஜோதிடர்கள் பல பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு சீரழிவு காரணம் அதுதான். ஒரு அறிவு என்பது பல பேர் கிடையாது. இன்னைக்கு ஜோதிடர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பலருக்கு அடிப்படை விஷயங்கள் ஓரளவிற்கு தெரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். இங்கே ஜாம்பவான்கள் நிறைய பேர் இருக்காங்க, மறுக்கவே முடியாது. ஆனா இந்த பஞ்சாங்கத்தை கையில வச்சுக்கிட்டு ஊர்ல ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இந்த சா சி சு சே சே சோ இது பொருத்தமாய் போச்சு, பேஷா கல்யாணம் பண்ண சொல்றாங்க பாருங்க. இந்த நபர்களை நம்பி கல்யாணம் செய்துகின்ற செய்து கொள்கின்ற கூட்டம் தோல்வியில் முடிந்து கொண்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்க, இந்த வாழ்க்கை உங்களுக்கு, இந்த வாழ்க்கைக்காக எந்த நல்ல ஜோதிடர் உங்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறாரோ தெரிகின்றாரோ அவரிடம் போங்க. என்கிட்ட பல பேர் கேட்பீங்க, உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். உங்கள் அருகில் உள்ள திறமையான ஜோதிடரை போய் பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறே தவிர என்னிடம் வாருங்கள் என்று உங்களிடம் நான் எப்பொழுதுமே சொன்னது கிடையாது. உங்கள் பகுதியில் திறமையானவரை பார்த்து தேர்ந்தெடுங்கள், அவரிடம் கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை காட்டுங்கள். கட்டணம் அதிகம் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நல்லவர்களை திறமைசாலிகளை நிராகரிப்பது என்பது உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு சங்கடமாயிடும். மிகப்பெரிய விஷயம் இருக்கு ஜாதகத்துக்குள்ள. இப்போ ஒரு பொருத்தம் தான் இந்த நட்சத்திர பொருத்தம். இந்த நட்சத்திரத்திற்கு இந்த நட்சத்திரம் பொருந்தி போச்சு, உடனே கல்யாணம் பண்ணிடலாம். ஏன் நிறைய அதுக்கு பிறகு பார்த்தா நிறைய விஷயங்கள் இருக்க, அந்த விஷயங்கள் ஏதாவது தெரியுமா? இந்த பொருத்தங்களை பார்த்து சேர்த்து வைக்கின்ற ஜோதிடர்களுக்கு நிறைய விஷயம் இருக்கு. சுக்கிரனை பார்க்கணும், செவ்வாயை பார்க்கணும், ராகுவை பார்க்கணும், கேதுவை பார்க்கணும், பாவகங்களை பார்க்கணும், கிரகங்களை பார்க்கணும், அமர்ந்த இடங்களை பார்க்கணும், நிறைய இருக்குல்ல. அந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட ஒழுங்கா வாழ்வானா? திருமணத்திற்கு பிறகு அவன் உத்தமனாக இருப்பானா, வேறு துணையோடு இருப்பானா? இந்த பெண் எப்படி வாழ்வாள்? இது எப்படின்னா, இந்த ஜாதகங்களை தவறான ஜாதகங்களை இணைக்கின்ற போது இந்த சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் காரணமாகத்தான் பொருத்தமான ஜாதகங்களை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். கிரகங்கள் சஞ்சார நிலை, லக்கினம், ராசி எல்லாவற்றையும் பார்த்து அதன் பிறகுதான் ஒரு ஜாதகத்தை திருமணத்திற்கு தேர்வு செய்ய வேண்டுமே ஒழிய ஒரே ஒரு பொருத்தத்தை மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாது. இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் அது பொருத்தமே கிடையாது.
அது வாச கதவு மட்டும்தான் திறந்து உள்ள போகிறது, வாச கதவு மட்டும்தான். இந்த நேரத்தில் நீங்கள் அத்தனை பேரும் உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும். திறமைசாலியான ஜோதிடர்களால் மரணத்தை கூட கணிக்க முடியும். இன்னைக்கு ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, குடும்பத்தோட வந்தார். இன்னைக்கு வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அவரை பற்றிய ஒரு சிறு தகவல் கூட எனக்கு தெரியாது. நான் வந்தவுடனே கணக்குகளை போட்டு சில கணக்கு சொல்றேன். அந்த கணக்குகள் ஒவ்வொன்றும் அவர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு, அதை அவருடைய நண்பரிடம் போய் தெரிவிக்கின்ற அளவிற்கு மிகச் சரியாக இருந்திருக்கிறது. அதை விட மிக ஒரு தகவல், ஒரு பெண்ணை பற்றிய தகவல் சொல்றேன். இந்த ஆண்டிலிருந்து இந்த நேரத்திலிருந்து பெண்ணுடைய நடவடிக்கை இப்படி போயிருக்கோம். ஆமாங்க, அதுக்காக தான் வந்தவங்க கிட்ட சொல்றாங்க. அப்போ ஜோதிட சாஸ்திரம் என்பதை மிகச் சரியாக கணித்து கூறினால் எல்லா உண்மைகளையும் வெளிப்படுத்த முடியும். எல்லா உண்மைகளையும் ஜோதிடத்திற்குள் கண்டுபிடிக்க முடியும், ஜாதகத்திற்குள் கண்டுபிடிக்க முடியும், நம்மை நம்பி வருபவர்களுக்கு வழிகாட்ட முடியும். நம்பிதானே வராங்க, கடவுள் மாதிரி நினைச்சு வராங்கல்ல. சில பேர் காலையில விழுந்துட்டு போறாங்கல்ல. அப்போ அவர்களை ஏமாற்றலாமா? இதுவரையில் என்ன செய்தீர்களோ எனக்கு தெரியாது. இனிமேலாவது கிரகங்களை பற்றி முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள், பாவகங்களை பற்றி முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிலர் மட்டும் தான் சொல்றாங்க, கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் மற்றவர்களின் ஏளனத்திற்கு ஆளாகி விடுவீர்கள். ஜோதிட தொழிலே உங்களை வந்து சபித்து விடும். இது என்ன வாழ்க்கைங்க, இது மிகப்பெரிய வாழ்க்கை. இது நான் என்னுடைய குடும்பத்திற்கு கூட சொல்லுவேன், நான் இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும், இந்த நேரத்தில் நடக்கும் சொல்லுவேன். நான் ஒரு கட்டத்தை பார்த்தா சொல்ல முடியும், கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்த்தா சொல்ல முடியும், திசாபுத்தியை பார்த்தா சொல்ல முடியும். அது தெரியாதவர்கள் ஜோதிடர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் இந்த சமுதாயத்திற்கு அது மிகப்பெரிய சாபக்கேடு. இந்த சாபக்கேடு சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, அந்த நபருடைய வம்சத்திற்கும் சாபமாகிவிடும். இனியாவது ஜோதிட தொழிலை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வர வருகின்றவர்களுக்கு சரியாக வழிகாட்டுங்கள். இறைவன் உங்களை பாதுகாப்பான். மீண்டும் சந்திக்கிறேன்.